டேய், உன்னை விட எங்க அண்ணனுக்கு தான் எனக்கு முக்கியம். நீ எனக்கு கொடுத்த வாழ்க்கையை விட கோடி பங்கு எங்க அண்ணனோட பாசம் தான் எனக்கு முக்கியம். அந்த பாசத்துக்கு முன்னாடி நீ என் கால் தூசிடா. யோ பெரிய மனுஷா, அங்க பாத்தியா? அவ்வளவு அடி அடிச்சும் திருப்பி அடிக்காம அசராம நிக்கிறாங்களே பாத்தியா? அதான் என் ரத்த பாசம். அதுக்காக அவங்க கோழை இல்ல. நீங்க இவ்வளவு நாள் என்ன கொடுமைப்படுத்துனது, அவங்கள கொல்ல ஆள் வச்சது எல்லாமே எங்க அண்ணனுங்களுக்கு தெரியும். ஆனா அத பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்காம இத்தனை நாள் உங்களை உயிரோட விட்டு வச்சிருக்காங்களே, ஏன் தெரியுமா? நான் நான் உங்க குடும்பத்துல வாழ்ந்ததுனாலதான். அவங்கள உள்ளங்கை தண்ணி நினைச்சியா? தட்ட உடனே கவுந்து போறதுக்கு சமுத்திரமியா கவுக்க முடியாது. மீறி கவுக்க நினைச்சா எல்லாரும் முழுகி செத்து போயிருவோம். என்ன என் மேல கோபமா? நான் செஞ்சது தப்பு இல்லைன்னு நான் சந்தோஷமா இருக்கணும்னு தானே இப்படி ரத்தம் வர அளவுக்கு அடியும் பட்டீங்க. ஆனா அவனுக்கு பொண்டாட்டியாவோ இந்த வீட்டுக்கு மருமகளாவோ இருந்தா நான் சந்தோஷமாவே இருக்க முடியாதுன்னு உங்க தங்கச்சியா இருந்தா மட்டும்தான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். சந்தோஷமா.